அறிஞர் அண்ணா நினைவு தினம். பேரறிஞர் அண்ணா ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட திமுக பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன்கான் ஆலோசனையின்படி தச்சநல்லூரில் அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் கணேசன், பி பி ராஜா, பகுதி துணை செயலாளர் சீனிவாசன், மாநகர பிரதிநிதி இசக்கிமுத்து, வட்ட அவைத் தலைவர் தராசு சுப்பிரமணியன், வட்ட பிரதிநிதிகள் விஜயகுமார், மாரிச்சாமி, கணேசன், முருகன், குற்றாலிங்கம், நெல்லையப்ப தாஸ், மாயகிருஷ்ணன், திருவடி முத்து, மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் சக்திவேல், கழக மூத்த முன்னோடிகள் ஆனந்தபுரம் முருகன், ஆழ்வார், பகுதி சபா தலைவர்கள் முத்து ரெங்கராஜ், சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பினை திருநெல்வேலி மாநகராட்சி கணக்கு குழு சேர்மன் டாக்டர் சங்கர் செய்திருந்தார்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ்.